தொட்டுவிடும் தூரத்தில் மேகம், நம்மை நனையாதபடி தழுவிச் செல்லும் தென்மேற்கு மலைச்சாரல், உடன்படிக்கை என்னும் வானவில் அவ்வப்போது நம் கண்முன் பாலை பாறையில் ஊற்றியது போல் சுற்றிலும் அருவி பாய்ந்தோடும் ஆறுகள். இது நம்ம கோயம்புத்தூர்ல 25 கிலோமீட்டர் தாங்க. பெதஸ்தா சர்வதேச ஜெப மையம். அன்பின் அப்போஸ்தலர் சகோதரர் டாக்டர் DGS Dinakaran ஐயா அவர்களுக்கு தேவன் தந்த அநேக தரிசன திட்டங்களில் ஒன்றான பெதஸ்தா சர்வதேச ஜெப மையத்தை 1993ஆம் ஆண்டு அக்டோபர் 10ஆம் தேதி தேவனின் பெரிதான கிருபையினால் துவங்கப்பட்டு கோடிக்கணக்கான மக்களின் பெரும் சமாதானத்தின் கூடாரமாக 32 ஆண்டுகள் நிறைவு செய்து 33ஆம் ஆண்டில் வெற்றி நடை எடுத்து வைத்துள்ளது. இந்தியா மட்டுமின்றி வெளிநாட்டவர்களும் வந்து தங்கி ஜெபித்து செல்ல தங்கும் விடுதி, தரமான உணவு, பாதுகாப்பான சூழ்நிலை என்று பரந்து விரிந்து சிறுவாணி மேற்கு மலை தொடர்ச்சியின் பெதஸ்தாவின் நுழைவு வாயில் அழகிய சிறுவர் பூங்கா, அன்பான வரவேற்பு அறை, பரிசு மற்றும் புத்தக நிலையம், அமைதியாக தியானிக்க தியான மண்டபம், தரிசனத்தின்படி 5 ஜெப மண்டபம் மற்றும் பெதஸ்தா குளம், இயேசுவின் 7 சிலுவை காட்சி தியான நிலையங்கள், தரிசன சிலுவை காட்சி நிலையம் என்று அனைத்தும் இயற்கையாகவே குளிரூட்டப்பட்ட நிலையில் சர்வதேச பெதஸ்தா ஜெப மையம் வந்தவர்கள் யாவரும் வந்த வண்ணமாகவே திரும்பி போகாதபடிக்கு ஆசீர்வாதங்களையும் அற்புதங்களையும் பெற்று சென்று இன்று உலகம் முழுவதும் சாட்சிகளாக உள்ளனர். 33 ஆண்டுகள் மட்டுமல்ல, இனி வரும் பல ஆண்டுகளிலும் வெற்றி நடை எடுத்து வைக்கிறது பெதஸ்தா சர்வதேச ஜெப மையம். DGS ஐயா அவர்களுக்கு தேவன் கொடுத்த தரிசனத்தை டாக்டர் பால் தினகரன் மற்றும் குடும்பத்தினர்கள் முழு மனதோடும் இம்மட்டுமாக அதை கொண்டு வந்துள்ளனர். டாக்டர் பால் தினகரன் மற்றும் குடும்பத்தினர் கோவை வரும்போதெல்லாம் சர்வதேச பெதஸ்தா ஜெப மையத்திற்கு வந்து இங்கு வரும் மக்களுக்கு அவர் நேரில் சந்தித்து அவர்கள் அன்பை பரிமாறி அவர்களுக்காக மன உருக்கத்தோடு ஜெபித்து தேவனின் அன்பை பகிர்ந்து வருகிறார்கள். பெதஸ்தா, இது ஒவ்வொரு குடும்பத்திற்கும் தாய் வீடு.
உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் நேரம் இது. உன் கவலை கண்ணீர் முற்றிலுமாய் விலகும் நேரம் இது.